இதனுடைய பொருள் என்னன்னா, ஸ்ரீ சக்கரத்தினுடைய தன்மை என்னன்னா, பிரம்மா, விஷ்ணு, ருத்ரன் இவர்கள் மூவருமே பூரண கும்பம் கையில் ஏந்தி, பூரண கும்பம் கையில் ஏந்தி அம்பிகையினுடைய திருவடிகளை அபிஷேகிக்கின்ற தருணம். எப்படி நல்லா இருக்கா? ஏன் குருஜி இது மாதிரிலாம் பரிகாரம் சொல்ல மாட்டேங்கிறீங்க வீட்டுக்காரருக்கு அப்படின்னு தோணுது இல்ல? ஆனா அது மாதிரி இருக்கு தெரியுமா? சதாபிஷேகம்னு ஒண்ணு இருக்கும் தெரியுமா? சதாபிஷேகத்தின் பொழுது ஒரு கணவன் தான் ஒரு மனைவியை நீராட்டணும். அப்ப அந்த பூரண கும்பத்தில் இருக்கக்கூடிய தீர்த்தம் எல்லாம் ஒரு மனைவியினுடைய தலை முதல் பாதம் வரை முதல்ல ஊற்ற சொல்வது கணவனை தான். அதுக்கு எண்பது வயசு ஆகணும். அதுக்கு பேரு தான் வந்து சதாபிஷேகம். இது திருக்கடவூர்ல ரொம்ப ரொம்ப சிறப்பு. அப்படி நடக்கணும், அது வரை வாழணும்னு எல்லாம் வேண்டிப்போம். சரியா? என்ன வாழ்ந்தா என்ன, உடம்பு மனசுதான் அறுபது வயசுக்கு மேல அழிஞ்சிடுது இல்ல? அதுக்கப்புறம் வரக்கூடிய அன்பு உண்மையானது. ஏன்னா யாரு மேலேயும் ஆசை போகாது, கிழவனால ஓட முடியாது, ஒடியார முடியாது. அப்போ நீங்க கொடுக்கறதான் சாப்பிட்டாகணும், நீங்க சொல்றதான் கேட்டாகணும். அதனால அப்போ உண்மையிலே வரக்கூடிய காதல் வந்து மிக மிக உன்னதமானது. ஆகையினால அப்படி அந்த வயது வரை நாங்க இருக்கணும். இந்த பிள்ளைகள் எல்லாம் சதாபிஷேகத்துல பேர பிள்ளைங்க எல்லாம் அந்த முதிர் முதிர் நிலையில் இருக்கக்கூடிய காதலை பார்த்து உங்க பேர பிள்ளைங்க உங்களை வாழ்த்தணும். ஆஹ் குரு வாழ்த்துவாரு. ஆனா அந்த இடத்துல என்னன்னா, உங்க பேர பசங்க எல்லாம் உங்களை பார்க்கணும். உங்களை அந்த முதிர்ந்த நிலையில் இருக்கக்கூடிய அந்த கோலத்தை பார்க்கிற அளவு வரம் வேண்டும்னு கடவுள்கிட்ட கேளுங்க. என்னைக்காவது இப்படி கேட்டிருக்கீங்களா? கேட்டிருக்கீங்களா? ஆ?
சதாபிஷேகம் பார்த்தப்ப அந்த ஆசை வந்து.
அது ஓகேமா, பார்த்ததால சொல்றேன்.
ஆமா.
ஆனா எல்லாத்தையுமே படிக்கிறோம், இந்த பொருள் எல்லாம் படிக்கிறதே இல்லை தானே. அதிகபட்சம் கடன் தீரணும், கடன் தீரணும், கடன் தீரணும், வீடு கட்டணும், கார் வாங்கணும். இதை தவிர வேற எந்த தனிப்பட்ட வழிபாடும் நம்ம பண்ணதில்லை. ஆனா இந்த மாதிரிலாம் நீங்க தினசரி உங்க வீட்டுல சொல்லி பாருங்களேன், உங்க வீட்டுல இருக்கக்கூடிய வைப்ரேஷனே மாறும். சரண்யா, வீட்டுக்காரரை பத்தி பேசுறப்பெல்லாம் தரையை மட்டுமே பாக்குறியம்மா. அதனால இதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓகேவாமா? ரைட். இதனுடைய விஷயத்தை நம்ம பார்க்கலாம். இதுல இந்த ஸ்ரீ சக்கர வழிபாடு செய்யும் பொழுது அம்பிகை அதில் எப்படி எழுந்தருள்கிறாள்? சிவன், விஷ்ணு, பிரம்மா மூன்று பேருமே மூன்று கலசங்களை கொண்டு அம்பிகையினுடைய பாதத்தை அபிஷேகிக்கக்கூடிய தருணத்தை நம் கண்முன்னே கொண்டு வந்து நிறுத்தக்கூடிய பிம்பம் தான் ஸ்ரீ சக்கரம். எப்படி கிடக்கு பாருங்க நம்ம வீட்டுல.
நல்லா வச்சு கும்பிடுறீங்களா மகாலட்சுமி போட்டோல? இதுக்கெல்லாம் உண்மையாவே நீங்க அபிஷேகம் பண்ணலாம். ஸ்ரீ சக்கரத்தை நீங்க வீட்டுல அபிஷேகிக்கலாம். எத்தனை கிலோ வாங்கணும்னு கேட்காதீங்க, கை அகலத்துக்கு தான் நான் கொடுத்துருப்பேன். அதை நீங்க தாராளமா பண்ணலாம். ஸ்ரீ சக்கரத்தை உங்களுடைய கழுத்துல டாலரா போட்டுக்கலாம். பெண்கள் எல்லாம் கண்டிப்பா போடலாம். சாக்தம் அப்படின்ற விஷயத்துல ஒவ்வொரு இது இருக்கு இல்லையா, கணாதிபத்தியம், சைவம், வைணவம், சாக்தம்னா அம்பாள். இந்த அம்பாளை வழிபடுபவர்கள் தான் அபிராமி பட்டர்ன்றது சாக்தத்தை சார்ந்தவர் தான். அவங்களுடைய திருமாங்கல்யம் அப்படின்னு பார்க்கும்பொழுது பின்பக்கம் ஸ்ரீ சக்கரம் பொறிக்கப்பட்டிருக்கும். ஸ்ரீ என்ற சமஸ்கிருத வார்த்தை அதுல வந்து பொறிக்கப்பட்டிருக்கும். காஞ்சி காமாட்சி அம்மன் திருமாங்கல்யம் பார்த்திருக்கீங்களா? பார்க்கலையா? உற்சவமூர்த்தி கழுத்துல பார்த்ததில்ல?
அவங்க காட்டுனா தானே பார்க்க முடியும்.
அட, எல்லாருக்குமே தெளிவா தெரியும், போர்டுல எல்லாம் போட்டு காட்டுருவேன். அம்பாளுக்கு வந்து ஸ்ரீன்ற ஒரு நாமத்தோட கழுத்துல தாலி தொங்கும் பாருங்க. ரூபி கற்களால அப்படியே இருக்கும். புரியுதுங்களா? ரொம்ப அழகா இருக்கும் காமாட்சி அம்மன் திருமாங்கல்யம் பார்க்க. அதனால சாக்தத்தில் அப்படிதான் கொண்டு வரப்பட்டது. புரியுதுங்களா? அதனால இந்த ஸ்ரீ சக்கரம் வந்து வெள்ளியில், ஸ்ரீ சக்கரம் எப்படி வெள்ளியிலோ தங்கத்திலோ அணிவது நன்று. கழுத்துல தாராளமா ஆண்களும் பெண்களும் ஸ்ரீ சக்கரத்தை அணிந்து கொள்ளலாம். ஸ்ரீ சக்கரத்திற்கு தீட்டு என்பது கிடையாது. அதனால பயப்படாம போட்டுக்கலாம். ஓகேவா? ஒரு பக்கம் ஸ்ரீ சக்கரம், மறுபக்கம் காமாட்சியோ இல்ல லக்ஷ்மியோ தாராளமா வைத்து போட்டுக்கலாம். இப்ப வாரிசுகளுக்கு ஏதாவது போடுறீங்க படிக்கிற பிள்ளைங்களுக்குன்னா ஸ்ரீ சக்கரம், அதற்கு பக்கத்துல சரஸ்வதி தேவி. மூன்று பெண்களுக்குமே ஸ்ரீ சக்கரம். சாக்தத்துல ஸ்ரீ சக்கரம் என்பது பொதுவானது. எந்த உருவத்தை பதிக்கிறோமோ அந்த உருவம் பஞ்சம் இல்லாம நமக்கு கிடைக்கும். அதனால தாராளமா அதை பண்ணலாம். ஓகேவா? ரைட். இப்ப அடுத்து உங்க சாப்டர் வந்துருச்சு, கடன் தொல்லை நீங்கி நிம்மதி பெற. ரைட், ஓகே. இப்ப இங்க வந்து பாத்தீங்கன்னாமா இதற்கு அதிகமான செல்வத்தை பெறன்னு எழுதிக்கலாம். கடன் நீங்கிறதுன்றது ஒண்ணுதான், அதிகமான செல்வத்தை. எப்படி அதிகமான செல்வம்? குறிப்பா உங்க வீட்டுல வந்து பசுக்கள் யாராவது வளர்க்குறீங்கன்னா, பால் தொழில் யாராவது பண்றீங்கன்னா, விவசாய தொழில் யாராவது பண்றீங்கன்னா இதை பயன்படுத்தலாம். பசுவினுடைய கழுத்திற்கு டாலரா அணியக்கூடிய சின்னம் இது.
இது காமதேனுவிடம் இந்த குறியீடு இருந்து அந்த காமதேனு பூஜை செய்து அவங்களிடம் நம்ம வரம் கேட்டோம்னா எல்லாமே கிடைக்கும். சொந்தமா பசு வச்சிருந்தா, இல்ல நாங்க வீட்டுல வெள்ளி வச்சிருக்கோம் குருஜி, அதுல போடலாமா குறியீடுனா போட்டுக்கலாம். ஆனாலும் எல்லாருமே நல்லபடியா வீடு கட்டி பசு வளர்க்கணும், கோசாலை அமைக்கணும்னு வேண்டிக்கோங்க. வீடுன்றதெல்லாம் அந்த அந்த வரத்தை கேட்கறதெல்லாம் விட்டுடுறீங்க. அப்பார்ட்மெண்ட் கிடைச்சா போதும், அஞ்சு சென்ட் இடம் கிடைச்சா போதும் தான் நினைக்கிறீங்க. கோசாலை, துளசி மாடம், இந்த பாரம்பரியத்தெல்லாம், கிணறு, இதெல்லாம் கொண்டு வரணும், இது மாதிரி வரத்தை கொடுமான்னு ஒருத்தரும் கேட்கல. இதெல்லாம் கேட்கணும். ஓகேவா? ம். காசு வேணும்னு மட்டும் கேட்காதீங்க, படிச்சா வரும், மாறும், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ரைட்.
விவசாயம் செய்றவங்க எப்படி பயன்படுத்தலாம்?
விவசாயம் பயன்படுத்துறவங்க இதை நார்மலா எப்போதுமே பாராயணம் செய்யறது தாமா. அடுத்து இதனுடைய தோற்றம், உடல் முழுவதும் பவள நிற திருமேனியில் மூன்று கண்களோடு அம்பிகை காட்சியளிக்கிறாள். பவள நிற திருமேனி. பவளம்னா என்ன, யாருக்குரியது? முக்கண் முருகனுக்கு இருக்கு. முருகனுக்கு எத்தனை இருக்கு? மூன்று கண் இருக்கு. அடுத்து பிறை சூடிய மகுடம். பிறை சூடிய மகுடம். ஆக்சுவலி காஞ்சி காமாட்சியினுடைய தோற்றம் இப்படிதான் இருக்கும். உண்மையான தோற்றம். கல்லு கருங்கல்லை பார்த்து முடிவு பண்ணாதீங்க. அவளுடைய உண்மையான நிறம் பவள நிறம். உண்மையான நிறம் என்ன நிறம்? பவள நிறம். கரெக்டா கிரீடத்துல பிறை தரிசிச்சிருக்காங்களா? காஞ்சி காமாட்சிக்கு முக்கண் உண்டு. உலகத்தை அழிக்கிறதும் மாத்திர சக்தி யாருக்கு இருக்கு? காமாட்சி அம்மனுக்கு இருக்கு. அடுத்து இந்த அர்த்தநாரீஸ்வர கோலம்னு நான் சொன்னேன்ல, அதுல சிவபெருமானுடைய உடல் வெண்மையாகவும் அம்பிகையினுடைய உடல் சிவப்பாகவும் காட்சி தந்துதான். ஆனா அந்த சிவத்தையும் தன்னுள் அடக்கிய ஒரு முழு வடிவம் தான் காஞ்சி காமாட்சி. அதனாலதான் முழுவதுமே பவள நிற திருமேனி. ஆகையினாலே இதுல வந்து சிவத்தை உள் அடக்கி கம்பீரமாக நிற்கக்கூடிய கோலமாக இருக்கிறார். இந்த ப பவள நிற திருமேனி யாருக்கு இருக்கும்னா காமாட்சிக்கு இருக்கும், துர்க்கைக்கு இருக்கும். நீங்க நல்லா பார்த்திருக்கீங்களா காமாட்சி அம்மனை? பயங்கர கம்பீரமா உட்கார்ந்திருப்பாங்க.
பொதுவா பெண்ணுக்குரிய நளினம் அப்படின்றது ஒரு மாதிரி கூனி குறுகி நடந்து போறது தான் நம்ம சொல்லுவோம். கூனி நட, அதாவது தலையை கீழே ந கீழே குனிஞ்சு பார்த்துட்டு. ஆனா காமாட்சி கோவில பாத்தீங்கன்னா அம்பாள் வேற லெவல்ல அமர்ந்திருப்பாங்க. அதே போல நீங்க துர்க்கை சன்னதியில வந்து வடக்கு புற துர்க்கை பாத்தீங்கன்னா ரொம்ப கம்பீர தோற்றமா இடுப்புல கை வச்சுட்டு நிப்பாங்க. இது எல்லாம் பவள நிறம் இருக்கக்கூடிய தேவதைகளுடைய தன்மை. ஆகையினால் இது அனைத்தும் உங்களுக்கு கடனை நீக்கி தரும். துர்க்கை வழிபட்ட கடன் நீங்கும்னு சொல்லுவாங்க இல்லையா, துக்கம் நீங்கும்னு சொல்லுவாங்க இல்லையா, துக்க நிவாரண அஷ்டகம் எல்லாமே இருக்கு இல்லையா. அதனால இது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இது வந்து எதை குறிக்கிறது அப்படின்னா அம்பிகையினுடைய சிவந்த திருமேனி.